யாழ்ப்பாணம் மயிலந்தனை தொண்டைமானாற்றை பிறப்பிடமாகவும் பாரதி வீதி கம்பர்மலை, Canada North York ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரம் பிள்ளை சிங்காரவேலு அவர்கள் பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சிங்காரவேலு ஆட்சிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா குழந்தை வேலு சகுந்தலா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பூபதி பூமலர் அவர்களின் அன்பு கணவரும், திசநாதன், ரகுநாதன், ராஜநாதன், புனிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குமுதினி, ஜெயசுலோச்சனா, காலம் சென்ற கஜேந்திர ராஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற பவலம், ரோசம்மா, சரஸ்வதி, செல்லத்தம்பி, நாராயணசாமி, சோதி ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான அரியரட்னம், ராஜசிங்கம் மற்றும் இந்திராணி, ரட்னவேல், குணேஸ்வரி ஆகியோரின் மைத்துனரும், ராஜ்குமார், ரஜிந்தன், ரஜிதா, ராஜி, உஷந்தன், ஆர்த்தி, உஷந்த் ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.